அவப்பெயர்கள் பெண்களால் ஏற்படும். கவனமாக இருங்க. நான் ஒரு இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கேன், நான் ஒரு இப்போ கவர்மெண்ட் செக்ஷனில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனத்தோடு வேலை செய்யணும். தேவையில்லாத அவப்பெயர்கள் பிரச்சனைகள் எல்லாம் வரும். பதிவுத்துறையில் இருப்பவர்களுக்கு சில முரண்பாடான சில விஷயங்கள்லாம் நடக்கும். நான் இந்த செப்டம்பர் மாதத்தில் சில விஷயங்களை எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் உங்களுடைய ராசிப்படி நீங்கள் நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட எண்களாக கருதப்படக்கூடியது மூணு ஒன்பது அதிர்ஷ்டமாக இருக்கும். லக்கி கலர் வந்து இப்போ எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்ல க்ரீன் கலர், எல்லோ கலர்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதிர்ஷ்ட கடவுள் அப்படின்னு நீங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கும் பொழுது சண்முகர் வந்து பார்த்தீங்கன்னா சண்முக சுவாமின்னு சொல்லுவாங்க. வள்ளி தேவசேனா சமேத சண்முகர் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில் ஷட்கோண தீபம் ஏற்றுவது உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுடைய ஜாதகப்படி சிறப்பை தரக்கூடியதாக அமையும். எப்போதுமே கால நேரத்தை விட மாலை நேரம் உங்களுக்கு இன்னும் சக்ஸஸாக இருக்கும். மாலை நேரத்தில் ஒரு ஆறுலேருந்து ஏழோ, ஏழுலேருந்து எட்டோ சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திலே